கேமராமேன்.
நான் உள்ள வராது.
21/11/24 முதல் 20/1/2025 வரை பயணம் செய்த பயணிகளை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பு குலுக்கல் முறையில் பரிசுகளை வென்ற பயணிகளுக்கு உயர் மதிப்புள்ள பரிசுகள், இரு சக்கர வாகனம் மற்றும் நவீன வண்ண தொலைக்காட்சி வழங்குதல் மற்றும் மாநகர போக்குவரத்து கழக மத்திய பணிமனையில் நீர் மோர், ORS மற்றும் RO குடிநீர் பணியாளர்களுக்கு வழங்குவதை தொடங்கி வைத்து குளிரூட்டப்பட்ட ஓய்வறையை திறக்கும் விழாவிற்கு முதலில் தமிழ்தாய் வாழ்த்து.
நம்முடைய வந்திருக்கக்கூடிய மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் போக்குவரத்து துறையினுடைய கூடுதல் தலைமை செயலர் அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு விரைவு போக்குவரத்து கழகத்துடைய மேலாண் இயக்குனர் மற்றும் அனைத்து அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய அதிகாரிகள், பணியாளர்கள், தொழிற்சங்க பிரதிநிதிகள், இங்கு வந்திருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் மற்றும் இந்த குழுக்கள் கோடை இந்த நம்முடைய முன்பதிவின் போது வெற்றி பெற்ற அந்த குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பெற்ற அந்த வெற்றி பெற்ற நம்முடைய மாநகர போக்குவரத்து கழகத்தினுடைய அதை பயணிகளுக்கும் என்னுடைய இன்று வரவேற்பை இன்று நான் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் மூன்று முக்கிய விஷயங்கள் நடைபெற உள்ளன. முதலாவது, நம்முடைய தமிழ்நாடு அரசு நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி கூடுதல் தலைமைச் செயலர் அவர்கள் முன்பதிவிற்கு ஆன்லைன் மூலமாக பதிவு செய்வதை விரிவுபடுத்துவதற்கும் அதனை மக்களிடையே கொண்டு சேர்ப்பதற்கும் அவருடைய வழிகாட்டுதலின்படி நிறைய முயற்சிகள் எடுத்து வருகிறோம். அதுபோல மக்களை ஊக்குவிப்பதற்காக பயணிகளுக்கு குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டு பரிசுகள் வழங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி முதலாக நடைபெற இருக்கிறது. அதற்காக நம்மிடையே இருவர் வெளியூரிலிருந்து இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இரண்டாவதாக, சுட்டெரிக்கும் கோடை வெயிலை எதிர்கொள்ளும் விதமாக நம்முடைய மாநகர் போக்குவரத்து கழகத்தினுடைய ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு அவர்களுக்கு நீர்மோர் மற்றும் நீர்ச்சத்து குறைபாடை போக்கும் வகையில் ORS packet அவற்றை வழங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். மேலும் அவர்களுடைய உத்தரவின்படி நம்முடைய அனைத்து மாநகர் போக்குவரத்து கழக பேருந்துகளிலும் ஓட்டுநர்கள் வசதிக்காக பிரத்யேகமாக ஒரு மின்விசிறி பொருத்தப்பட்டுள்ளது. அதனையும் அவர்கள் மேற்பார்வையிட இருக்கிறார்கள் என்று இந்த நிகழ்ச்சி பொதுமக்களுக்கும் சரி, நம்முடைய பயனாளிகளுக்கும் சரி, நம்முடைய போக்குவரத்து கழகங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையில் அனைத்து முயற்சிகளையும் அனைத்து முன்னெடுப்புகளையும் எடுத்து வருகிறோம் என்பதை பறைசாற்றும் வகையில் இந்த அமைந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் ஏற்பாடு செய்தில் நாங்கள் பெருமிதம் அடைகிறோம். அதற்கு வந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் மற்றும் கூடுதல் தலைமை செயலர் உள்ளிட்ட அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்ததாக LED நவீன தொலைக்காட்சி பெட்டி வழங்குகிறார்.
இதெல்லாம் இந்த 2000 ரூபாய் என்னெல்லாம் செலவு?
LED நவீன தொலைக்காட்சி பெட்டியினை ஜே மணிகண்டன் என்பவருக்கு அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்.
அதான்.
அடுத்ததாக மத்திய பணிமனையில் நீர்மோர், ORS மற்றும் RO குடிநீர் பணியாளர்களுக்கு வழங்குவது.
மத்தவங்க வாங்க. மத்தவங்க வாங்க. உள்ள போங்க, உள்ள போங்க. அம்மா, வானதி.
இல்ல, இல்ல, நான் பிடிச்சிக்கிறேன்.
சரி. இன்னும் வியூ போ, முன்னாடி போயிடலாம். பேச தெரியல பாரு, டக்குன்னு போ.